Fire ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்கோல நாலு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. டெய்லி ரிலேட்டடாக இந்த assorted sweet pack main thing நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சது இந்த கோல்ட் பார். கேரட் கோல்டோட ரேட் வந்து twelve thousand three seventy one rupee. But இந்தியாவில் கோல்டு பார் வாங்க. Hi all, welcome to Namma Tamil Vibes. எங்க தீபாவளி ஷாப்பிங்கை நாங்கள் காஸ்ட்கோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். காஸ்ட்கோல இப்போ பட்டாசு எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாமும் கிடைக்குது. அஃபோர்டபுள் ரேஞ்சில் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணலாம், எங்கெல்லாம் பண்ணலாம், ஓக்லி ரோட்ல சாரீஸ்லாம் எங்கே அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிடைக்குது, ஸ்வீட்ஸ் எங்கெங்கே வாங்கலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு, எல்லாமே நான் டீட்டெயிலாக டூ ஆர் த்ரீ வீடியோஸ்ல கவர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் காஸ்ட்கோல பட்டாசு ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். ஃபயர் ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்கோல நாலு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இது வந்து கிரேட் ப்ராஸ்பெரிட்டி. இதுல என்னென்ன இருக்குன்னு அப்படியே பாருங்க. இதோட விலை ninety four eighty nine. So இதை விட ஒரு பெரிய பேக் வச்சிருக்காங்க. அது வந்து ஒன் சிக்ஸ்டி நைன். அதுல என்ன இருக்குன்னு அப்படியே காட்டுறேன் பாருங்க. தேர்ட் ஆப்ஷன்ல வந்து இந்த மாதிரி பாப்பெட்ஸும் ஃப்ளவர் பாட்ஸும் மட்டும் இருக்கு. இது மட்டுமே போதும்னா இது வந்து செவன்டி நைன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஃபிஃப்டி நைன் நைன்டி நைன். அது பேரு ஷைனிங் லைட்ஸு. இதுலயும் ஃப்ளவர் பாட்ஸ் மட்டும்தான் இருக்கு. இதுல பாப்பெட்ஸ் கூட இருக்க மாதிரி தெரியல. காமனா ஸ்பார்க்கிள்ஸ் வச்சிருக்காங்க, கம்பி மத்தாப்பு. அது எயிட்டீன் எயிட்டி நைன். அது இந்த ஒரு பேக்கேஜ் ஃபுல்லா. டெய்லி ரிலேட்டடா இந்த அசார்டட் ஸ்வீட் பேக்கு இது வந்து nine hundred grams, two pounds உள்ளது. இதுல வந்து மில்க் ஸ்வீட், மைசூர் பாக் இதெல்லாம் கலந்தே இருக்கு. இதுவும் வந்து ஃப்ராசன்ல இருக்கு. இது வந்து நைன்டீன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நானக்கோட மில்க் கேக். இது எப்பவுமே அவைலபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பால்கோவா மாதிரி இருக்கும் இல்லையா, இது வந்து fourteen fifty nine. Next gulab jamun வந்து சிக்ஸ் நைன்டி நைன் போட்டிருக்காங்க, டூ பவுண்ட்ஸு. ரஸ்மலாய் வந்து மேங்கோ ரஸ்மலாய் வச்சிருக்காங்க. அது வந்து செவன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. இது வந்து எயிட் ஃபிஃப்டி கிராம்ஸ். இந்த இந்தியமோடது ஸ்வீட் பேக் வந்து நைன்டீன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. இது வந்து ஒன் அண்ட் ஹாஃப் பவுண்ட்ஸ் போட்டிருக்கு. So close to eight hundred grams. இதையும் கிஃப்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இதில் என்னெல்லாம் இருக்குன்னா கேசர், கோகனட், சாக்லேட் சிப், இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி லட்டு மாதிரி, காஜு பர்ஃபி, மில்க் கேக், இந்த மாதிரி எல்லாமே அசார்ட்டடாக வச்சிருக்காங்க. எயிட் வெரைட்டிஸ் இருக்கு இதுல. இந்த பேக்டு பாக்ஸஸ்ல வந்து ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து இது வந்து பிகாஜின்னு ஒரு பிராண்ட்ல. ஸோ ஒன்றுல வந்து சோன்பப்டி மட்டும் இருக்கு. இது வந்து ஒன் கேஜி சோன்பப்டி. இது வந்து சிக்ஸ் நைன்டி நைன் போட்டிருக்காங்க.
Next close to three K Gs இருக்க இந்த ரிஷ்டே ஃபெஸ்டிவ் டிலைட்னு ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. இதுல வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் எல்லாமே இருக்கு. இதுல என்னென்ன இருக்குன்னா சோன் பப்டி, காஜூர் ட்ரை ஃப்ரூட், புஜியா, ஆலு புஜியா, தனபானா, கட்டா மீத்தா வச்சிருக்காங்க. ஸோ இதோட டோட்டல் வெயிட் வந்து one and half sorry each வந்து டோட்டல் நெட் வெயிட் வந்து sorry two pounds one and half K Gs போட்டிருக்காங்க. இதோட விலை வந்து ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி நைன். இந்த மலபார் பரோட்டா இப்போ சேல்ல இருக்கு ஃபோர் நைன்டி நைன். ஸோ நீங்கள் பார்ட்டிலாம் ஆர்கனைஸ் பண்றீங்கன்னா இந்த மேங்கோ லஸ்ஸி ஆப்ஷன் கூட இருக்கு. இது நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், நல்லாவும் இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்க. I think one and half litres இருக்கும். லெவன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. ஹெல்தி ஆப்ஷன், ஏதாவது ஸ்வீட்ஸு, வடை இதெல்லாம் டீப் ஃப்ரை பண்ணோம்னா இந்த அவகாடோ ஆயில் யூஸ் பண்ணலாம். இது எந்த ஃப்ளேவரும் கொடுக்காது. ஆஹ் ஆஹ் இது ப பண்ணுறதுனால நம்ம இந்தியன் ஸ்வீட்ஸோட அந்த ஸ்மெல் வருமா அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் இது ஒரு ஹெல்தி ஆப்ஷன். டீப் ஃப்ரையிங்க்கு இது ஒரு ஹெல்தி ஆப்ஷன். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் கிஃப்டிங் பர்பஸ்க்கு இந்த சாக்லேட்டா கிஃப்ட் பேக்ஸாக அசார்டட் கிஃப்ட் பேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. காஸ்ட் எல்லாமே அரௌண்ட் ஒரு fourteen ninety nine, nineteen ninety nine தான் எல்லாத்தோட ரேஞ்சுமே. காஸ்ட்கோல இந்த கீயும் அவைலபிளாக இருக்குது. செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் செவன்ட்டி நைன் போட்டிருக்காங்க. பட் எனக்கு இது வந்து கொஞ்சம் ஆர்கானிக்ன்றனால எக்ஸ்பென்சிவானு தெரில. இந்தியன் ஸ்டோரில் இதை விட கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். பட் தீபாவளியில் ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பல்க் குவான்டிட்டி வேணும்னா இந்த ஆப்ஷன் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்வீட் செய்யறதுக்கு நட்ஸ் எல்லாமே இங்கே கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேஞ்ச் இல்லையா? ஸோ நட்ஸ் எல்லாம் நீங்கள் காஸ்ட்கோல ட்ரை பண்ணலாம். சென்டட் கேண்டில்ஸ் எல்லாம் கூட வந்துருச்சு கிஃப்டிங் பர்பஸ்க்கு. ஸோ இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் கேண்டில்ஸ் இருக்கு. இந்த பாக்ஸ் வந்து ஃபிஃப்டீன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. மெயின் திங் நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சது இந்த கோல்ட் பார். ஸோ இது வந்து one ounce gold bar four thousand hundred and forty nine ninety nine போட்டிருக்காங்க இன்னைக்கு ரேட்டு. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா இது வந்து வீக்லி ஒன்ஸ் ஸ்டாக் பண்ணுறாங்களாம். ரேட் வந்து எவ்ரிடே ரேட்டு கொஞ்சம் டிஃபர் ஆகும் போல இருக்கு. நேற்று வந்து இதை விட டென் டாலர்ஸ் கம்மியாக இருந்ததான். I mean four one three nine ninety nine இருந்துதான். மார்க்கெட் ரேட்டை பொறுத்து எவ்ரிடே மாறுமா. இதை வச்சு நம்ம ஒரு சிம்பிள் கால்குலேஷன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்தியா விட இது எவ்வளோ கம்மியாக வருதா, அதிகமாக வருதா, வர்த் என்ன, இதோட பியூரிட்டி என்ன, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் நீங்கள் உங்கள் நியரஸ்ட் காஸ்ட்கோல இது வந்து ரொம்ப டிமாண்ட் அதிகம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து நான் கேட்டபோது இது ஒரு பீஸ் தான் அவைலபிள்னு சொன்னாங்க. நேற்று தான் ஸ்டாக் ஆச்சாம், பட் இன்னைக்கு வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சாம். எவ்வளோ கோல்டு விலை ஏறினாலும் வாங்குறவங்க நம்ம வாங்கிட்டே தான் இருப்போம். நம்ம காஸ்ட்கோல கோல்டு பார்த்தோம் இல்லையா, அதோட சிம்பிள் ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்க்கலாம் இந்தியன் ருப்பியோட கம்பேர் பண்ணி. I'm not expert, நான் வந்து ஒரு பேசிக் கால்குலேஷன் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களோட ஓன் அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு அவுன்ஸோட ரேட் வந்து Four thousand hundred and fifty dollars போட்டிருக்காங்க காஸ்கோல இன்னித்து ரேட்டு. நேற்று வந்து இதை விட டென் டாலர்ஸ் கம்மியா இருந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு அவுன்ஸ் வந்து twenty eight point two five grams. So ஒரு அவுன்ஸ் வந்து it comes close to hundred and forty six point nine zero dollars வருது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு. இந்த கோல்டு வந்து ஸோ அப்படி இப்படின்னு நம்ம கால்குலேஷன் டாலர் ரேட்லாம் கன்வர்ஷன்ஸ் போட்டு பார்த்தா eighty eight point seven two rupees இருக்கு இன்னைக்கு ஒரு டாலர். அந்த கன்வர்ஷன்லாம் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு கிராமோட ரேட்டு வந்து thirteen thousand thirty three rupee வருது. ஆனா இந்தியால இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட் வந்து twelve thousand three seventy one rupee. But இந்தியால கோல்டு பார் வாங்கும் போது உங்களுக்கு three percent making charges plus three three to eleven percent making charges plus three percent G S T வரும். இங்கேயுமே நீங்க வாங்குற கோல்டு பார் வாங்குற ஸ்டேட்டை பொறுத்து நியூஜெர்சில எல்லாம் ஸ்டேட் டேக்ஸ் உண்டு. I think டெக்ஸாஸ்ல எல்லாம் கிடையாது. ஸோ அங்கெல்லாம் வாங்குறீங்கன்னா ரேட் உங்களுக்கு டிஃபர் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபைனல் கால்குலேஷன்லாம் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவில் வாங்கினோம்னா three lakh forty nine thousand four eighty rupee plus three percent three percent G S T, three percent three to eleven percent making charges. இங்கே வந்து three lakh sixty eight thousand hundred and eighty eight plus நம்ம ஸ்டேட்டோட சேல்ஸ் டேக்ஸ் வரும். நான் வந்து பார்த்து அப்சர்வ் பண்ணதை உங்களுக்கு ஜஸ்ட் ஷேர் பண்றேன். You do your own analysis. ஏன்னா தீபாவளிக்கு நிறைய பேருக்கு கோல்டு வாங்குற பழக்கம் இருக்கும். If you have that ஜுவல்லரியா வாங்காம இந்த மாதிரி கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Costco gold bar is a good option. இது வந்து பாம்ப்னு ஒரு கம்பெனி நேம், பிராண்ட் நேம் போட்டிருந்தாங்க. இது வந்து ஸ்விஸ் பிராண்டுன்ற மாதிரி ஏதோ போட்டிருந்தாங்க. You do some analysis on the brand name also. I think Costco Purity, we can rely on it.
Next clothes வாங்கணுன்னா நீங்கள் ஸ்பாட்ஸ்வுட் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த ரிகார்ட்ஸ் ஹோல்சேலில் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டோர் வந்து ரீட்டைலுக்கு வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். பட் எக்ஸ்டென்சிவ் கலெக்ஷனுங்க. மென்னுக்கும் விமனுக்கும் பார்ட்டி வேர் செட்டெல்லாம் பயங்கர அழகாக வச்சுருந்தாங்க. But if you are looking for a daily wear kurta kind வந்து இந்த கடைக்கு நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சே ஃபார்ட்டி ஃபிஃப்டி டாலர்ஸ் தான். பட் இந்த மாதிரி பார்ட்டி வேர்லாம் பார்க்குறீங்கன்னா ரொம்ப ப்ரீமியம் கிளாதிங்கு, பட் நல்ல range, price range hundred, hundred and twenty, one fifty அந்த ரேஞ்சுக்கெலாம் நல்ல சூட் கிடச்சிரும், கிடைக்கும் உங்களுக்கு.
இது போல கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஓக்லி ரோட்ல இருந்து நெக்ஸ்ட் வீடியோ வரப்போகுது. நிறைய அஃபோர்டபுள் கிளாதிங், எங்கெல்லாம் ஸ்வீட்ஸ் வாங்கலாம், என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதெல்லாமே நான் கவர் பண்றேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. Thanks for வாட்சிங்.